வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஒரு பக்கம் edapadi பழனிசாமி வேகம் எடுத்துட்டு கொண்டிருக்கிறார், இன்னொரு பக்கம் அண்ணாமலை. எல்லாரும் வேக வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்கும் போதும் தலைநகரில் தள்ளாடுகிறது அதிமுக அப்படின்னு சொன்னால் மிகையாவாத அளவுக்கு இன்னைக்கு கோஷ்டி பூசலின் உச்சத்தில் இருக்கிறது Chennai அதிமுக. ஒவ்வொரு தான் பார்ப்போம். அடுத்து நம்ம திமுகவை பார்க்க போகிறோம். முதல்ல திமுக உட்கட்சி பூசல் நிறையா பேசிட்டோம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் Chennai தடுமாறி கொண்டிருக்கிறது. ஏன்னா சமீபத்தில் நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துட்டு இருக்கும் போதே வெளியில் சத்யா வடசென்னை அவருக்கு எதிராக துண்டு பிரசுரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள மாவட்ட செயலாளர் கூட்டம் நடக்குது, வெளுகு வெளியில் அவருக்கு எதிராக துண்டு பிரசுரங்கள். இது இது வரைக்கும் அதிமுக சரித்திரத்திலே நடக்கலை. அப்போ மாவட்ட செயலாளர்களுக்குள்ளேயே ஈகோ யுத்தம். ஜெயக்குமாருக்கும் பாலகங்காவுக்கும் பிடிக்கல, பாலகங்காவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய சோழிங்கநல்லூர் சத்யாவுக்கும் பிடிக்கல. இப்படி பலவிதமான குழப்பங்களுக்கு மத்தியில் என்ன நடந்துட்டு இருக்குது, Chennai யில் ஏன் கதி கலங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக Chennai யில் பார்த்தீங்கன்னா மூணு எம்பி தொகுதி, பதினெட்டு எம்எல்ஏ தொகுதி. பதினெட்டு எம்எல்ஏ தொகுதினா Chennai திமுகவின் கோட்டை அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மா சேப்பாக்கம், கொளத்தூர் இந்த ரெண்டு தொகுதியை தவிர மிச்சம் பதினாறு தொகுதியில் வெற்றி பெற்று திமுகவுடைய கோட்டை இல்லை, இது அதிமுகவுக்கும் இடம் இருக்குன்னு நிரூபித்தாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில். சேப்பாக்கம், கொளத்தூர், சேப்பாக்கத்தில் வலுவான நின்னதுனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் திமுகவை கொஞ்சம் அசைத்து பார்க்கக்கூடிய தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல். அப்போ சொல்லிட்டாங்க, இனிமேலாம் திமுகலாம் இல்லைங்க, அதிமுக வந்துருச்சுங்க. ஏன்னா பதினாறு தொகுதி Chennai ஃபுல்லாக அதிமுக எம்எல்ஏ தான். திடீர்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆறு தொகுதி ஆச்சு. ஆனாலும் அன்றைக்கி வந்து அதிமுக வந்து ஆறு தொகுதி ஜெயிச்சதே பெரிய அந்த ஒரு பெரிய போட்டிக்கு நடுவில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபதில் edapadi பழனிசாமி வந்து நிர்வாக வசதிக்காக ஒன்பதாக பண்ணுறார். ஏன்னா நிறைய மாவட்ட செயலாளர்களை போட்டால் ஈஸியாக கண்காணிக்க முடியும் அப்படின்னு. வட Chennai யில் பார்த்தீங்கன்னா வட Chennai கிழக்கு ராஜேஷ், வட Chennai யிலேயே வடமேற்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ் பாபு, வட Chennai யில் தென்கிழக்கு அவர் வந்து முன்னாள் அமைச்சர் சபாநாயகர் ஜெயக்குமார் அவர்கள், வட Chennai தென்மேற்கு பாலகங்கா, தென் Chennai வடகிழக்கு ஆதிராஜாராம், தென் Chennai வடமேற்கு தி நகர் சத்யா, தென் Chennai கிழக்கு வந்து அசோக், வேளச்சேரி அசோக். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஓபிஎஸ்ட்டை போயிட்டு ரெண்டு நாளைக்கு அப்புறம் இந்த பக்கம் திரும்பி வந்தவர். தென் Chennai மேற்கு வந்து விருகை ரவி, அவர் இப்போ அந்த இதில் கூட இருந்தார், அவருக்கு ஒரு வாரியம் கூட கொடுத்துருந்தாங்க. Chennai புறநகர் கே பி கந்தன், அவங்க பையன்தான் இப்போ வந்து கவுன்சிலராக இருக்கார். இதில் பார்த்தீங்கன்னா மூன்று மாவட்ட செயலாளர்கள் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதாவது சத்யா, ராஜேஷ், வெங்கடேஷ் பாபு. இந்த மூன்று பேரும் ஒரு கோஷ்டி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் சபாநாயகர் ஜெயக்குமார், அவர் ஏற்கனவே சபாநாயகராக இருந்தார், அமைச்சராக இருந்தார். அப்படிங்கும்போது அவர் யார்கிட்டையும் ஒத்து வர மாட்டார். நான் வந்து பெரிய ஆளுன்னு அவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாலகங்கா, உங்கள் எல்லாத்த விட முன்னாடி கட்சியில் வந்தவர் நான் அப்படின்ட்டு அவர் ஒரு தனி கோஷ்டி. கேபி கந்தன் எதுலேயுமே பிரச்சனை இல்லை, ஏன்னா அவருக்கு பிஸ்னஸ் நிறைய ஆகுது, அது ஒரு கோஷ்டி. கோஷ்டினா கேபி கந்தன் வந்து edapadi பழனிசாமிக்கு கூட்டம்லாம் போட்டாங்கன்னா அவர் பொறுப்பில் விட்டு ஆள் சேர்க்கறது அந்த வேலை. அவங்க பையனை கவுன்சிலர் ஆகிட்டார். ஏன் இந்த கவுன்சிலர் ஆகிட்டாருன்னு சொல்கிறோம்னா, இத்தனை பேர் இருந்தும் Chennai யில் மூணே மூணு கவுன்சிலரு, அதில் ஒருத்தர் வந்து கேபி கந்தன் பையன், பக்கத்தில் இருக்கிறதுக்கு அவர் செலவு பண்ணல, அவங்க பையனை ஜெயிக்க வச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அதிமுகவில் விருகை ரவி அவங்கெல்லாம் வந்து பிஸ்னஸ் அமைதியாக இருக்காங்க, ஒன்றும் செயல்படுறதே இல்லை. ஆளாளுக்கு கோஷ்டி போஷ்டி ஒம்பது பேருக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர். இப்படி குறுகி இருந்தால் நிர்வாகம் நல்லா இருக்கும்னு நினச்சது போக என்னாச்சுன்னா, edapadi பழனிசாமி வந்து கட்சி ஆஃபீஸ்க்கு வரும்போது இந்த ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டு வராருன்னு தெரிஞ்சால் மற்ற யாரும் கூட்டத்தை கூட்டு வர மாட்டாங்க. அவருடைய கூட்டமாக இன்றைக்கி அவர் கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணிட்டோம், இன்னைக்கு அவர் டைம் அவர் பண்ணட்டும், இன்னைக்கு இவர் டைம் அப்படிங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா தொண்டர்கள் வரமாட்டுறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஈகோ யுத்தமாகிடுது. ஜெயக்குமாரும் பாலகங்கா, நம்ம சொன்ன மாதிரி விருகை ரவி, இவங்க ஆளுக்கு ஒரு திசையில் இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிஸ்னஸ். இதில் முக்கியமான விஷயம், ரெண்டு மூணு பேர் திமுகவில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான குடும்ப புள்ளிக்கிட்டலாம் டீலிங் வச்சுருக்காங்க. ரியல் எஸ்டேட்லேருந்து எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தீநகர் சத்யாட்டை கேட்கும்போது அதெல்லாம் என்னுடைய சொந்த விஷயங்கள்லாம் சொன்னதெல்லாம் உண்டு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெய்டெல்லாம் விட்டாங்கல்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலை edapadi பழனிசாமியில் யார் வந்தாலும் தமிழகம் முழுக்க அதிமுக தோக்கும்போது மாவட்ட செயலரை கூப்பிட்டு திட்டுவாங்க. ஆனால் Chennai யில் மட்டும் திமுகவோட கோட்டைங்க அப்படின்னு விட்டுறாங்க. போன தேர்தலில் மொத்தம் பணம் கொடுத்ததில் கடைசியாக நடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் தமிழகம் முழுக்க அதிமுக பணம் கொடுத்தாங்க. மற்ற மாவட்டத்திலலாம் ஐம்பது சதவீதம் செலவு ஐம்பது சதவீதம் செலவு பண்ணிட்டு ஐம்பது சதவீதம் எடுத்து வச்சாங்க. Chennai யில் மட்டும் குறைஞ்சது எழுபத்தஞ்சி சதவீதம் எடுத்துக்கிட்டு இருபத்தஞ்சி தான் செலவே பண்ணாங்க. அதனால் மிகப்பெரிய இப்போ ஜெயக்குமார்லாம் இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணி தான் ஜெயிச்சிருக்கலாங்க, நிறையா செலவே பண்ணலிங்க. அப்போ கட்சி கொடுக்குற பணத்தையும் அவங்க வந்து க கையில் வச்சுக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு கோஷ்டி. இதில் ஏற்கனவே சொன்னாலே இவங்க ஒரு கம்யூனிட்டி. இல்லை இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஈரோடில் வந்து உங்களுக்கு வந்து தேர்தல் நடந்தது. இங்கேருந்து எல்லாரும் அங்கே போனாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் முதல் நாள் போய் அட்டண்டன்ஸ் போட்டு இங்கே வந்துட்டாராம். சொந்த தொழில் பார்க்கறதுக்கு நேரம் இருக்குது. இதில் ஒருபடி மேலே போய் வேளச்சேரி அசோக்கு, இங்கே இருக்க இவங்க வேளச்சேரியில் இருக்கிறவங்களுக்கு போஸ்டிங் போட்டால் பரவாயில்ல, அவங்க ஊர்லேருந்து ஆளை கொண்டு வந்து அவங்க ஊருக்கெல்லாம் அவங்க அந்த ஊர்க்காரங்களுக்கு போஸ்டிங் போடுறாரு. அப்போ இவங்களுடைய ஒன்றா சமூக ஆட்களை போஸ்டிங் போடுறது, ஊர்க்காரங்களை போஸ்டிங் போடுறதுன்னா எப்படி நீங்கள் வந்து கள நிலவரம் புரியும்? இன்னும் நல்லா பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேளச்சேரியில் வெள்ளம் வரும்போது ஆருண் அவர்களுடைய பையன், அவர் தான் அந்த தொகுதி எம்எல்ஏ, அவர் அங்கே இருக்க ஒரு லேடிக்கிட்ட சண்டை போடுறாரு. அப்போ வந்த வேளச்சேரி வேளச்சேரி அசோக் வந்து அமைதியாக கடந்து போகிறாரு. அந்த விஷயத்தை எவ்வளவோ பெருசாக்கி இருக்க முடியும். ஏன் நாடு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Chennai யில் வெள்ளம் பாதிப்பு இருக்கும் பொழுது ம ஏன் யாரும் வேலை செய்யலை? முன்னாள் எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலர் இருந்தாங்க, ஏன் பெருசாக அவங்க களத்தில் போகல? ஏன்னா யாருக்குமே பயம் இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒரு கோஷ்டி. திமுக ஒரு பக்கம் கோஷ்டி அரசியல் இருக்கும்போது அதிமுக வரும்னு நினச்சா அதிமுகவில் பயங்கரமான கோஷ்டி பூசல். இப்படியே இருந்தால் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மூணாவது இடத்துக்கு போனால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒரு பக்கம் edapadi பழனிசாமி வேகம் எடுத்துகிட்டு இருந்தாலும் இப்போ மத்திய Chennai யில் வந்து இவர் நிற்கிறார், நம்ம தென் Chennai யில் வந்து ஜெயக்குமார் பையன் நிற்கிறார். பைய பையனுக்காக செலவு பண்ணுவார். எப்படி நம்ம கேபி கந்தன் அவங்க பையனுக்காக செலவு பண்ணுறாரோ அந்த மாதிரி செலவு பண்ணுவாங்க. இவங்க இவங்களுக்காக செலவு பண்ணாங்களே ஒழிய கட்சிக்காக செலவு பண்ண மாட்டாங்கன்னு ஒரு பெரிய இது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிமுகங்கிற கட்சி ஜெயலலிதாமா இருக்கும்போது நீங்கள் செலவு பண்ணினா தொலைச்சிருவோம், ஒரு பயம் இருக்கும். ரெண்டே விதம் தாங்க, பயம், விசுவாசம். இந்த ரெண்டும் இன்னைக்கு இருந்தால் தான் ஒரு கட்சி இருக்கும். ஜெயலலிதாமா இருக்கும்போது பயம், கலைஞர்கிட்ட விசுவாசம். இன்னைக்கு திமுகவில் பயமும் இல்லை, விசுவாசமும் இல்லை. அதிமுகவில் பயமும் இல்லை, விசுவாசமும் இல்லை. ஏன் பயம் இல்லைன்னா edapadi பழனிசாமி இப்போ தான் வந்துட்டு இருக்கார், டேக் ஓவர். ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் edapadi யை பாராட்டலாம். ஏன்னா edapadi பழனிசாமி குறுகிய காலத்திலே edapadi பழனிசாமி தான் அதிமுக அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறது பலம். ஏன்னா அவருக்கும் ஆயிரம் பிரச்சனை, சென்ட்ரல்லேருந்து இடி இடி ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ தான் கட்சி அந்த கூட்டணி விட்டு வெளில வந்துட்டு இருக்காரு, மற்றவங்கெல்லாம் வெளியில் போயிடுவாங்களான்னு பயம். இவ்வளவையும் தாண்டி அவர் நிற்கிறதே பெருசு. இப்போ நம்மளை புரிஞ்சுக்க முடியுது. ஆனாலும் edapadi பழனிசாமி சாட்டையை சுழற்றுவார்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா அவருக்கு வந்து கிரவுண்ட்லேருந்து வந்ததுனால அவருக்கு தெரியும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கும் ஒரு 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 விஷயம் புரியும். இன்றைக்கி த Chennai யை பொறுத்த வரைக்கும் எந்த ரேஞ்சில் கட்சி இருக்குன்னு தெரியும், யார் யார் சம்பாதிச்சாங்க, யார் யார் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க எல்லாம் அவருக்கு தெரியும். விரைவில் அவர் சாட்டையை சுழற்றுவார். ஏன்னா நேரம் பார்த்து தான் அடிக்கணும். ஏற்கனவே நேரம் பார்த்து தான் சசிகலாவை டார்கெட் பண்ணி முடிச்சாச்சு. டிடி தினகரன் இல்லைன்னாச்சு. ஓபிஎஸ்ஸை கூடவே வச்சிருந்து எந்த நேரத்தில் கழட்டி விடணுமோ கழட்டி விட்டாச்சு. பாட்டா இது நம்ம பிஜேபி எந்த நேரத்தில் கழட்டி விடணுமோ கழட்டி விட்டாச்சு. அப்போ பாட்டாளி மக்களுடைய கூட்டணிகிட்ட வெகுவாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தள்ளாடும் அதிமுக அப்படின்னா மிக இல்லை. ஏன்னா நம்ம அதிமுகவுடைய நல்ல விஷயத்தை பேசினாலும் சில இந்த மாதிரி விஷயங்களையும் பேசித்தான் ஆக வேண்டியிருக்குது. திமுகவை பற்றி கேட்காதீங்க, அது இன்னும் மோசமாகுது. உங்களுக்கு தெரியும், திமுக ஆட்சியில் இருக்கும்போதே நெல்லையில் இருக்கக்கூடிய மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லை தீர்மானம் எல்லா ஊருக்கும் ஆளை கூப்பிட்டு போகிறாங்க. பள்ளப்பட்டியில் ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த நகர செங்கோட்டை, தென்காசி தென்காசியில் நான் பிரச்சனை. அதாவது சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களே வெளியூருக்கு கொண்டு போகிற நிலைமையில தான் இன்றைக்கி திமுக. அது உட்கட்சி பூசல் இருக்குது. அது ஆட்சியில் இருக்கிறதுனால ப தாக்கு பிடிக்கும். edapadi பழனிசாமி திணறி கொண்டிருக்கிறார், சரியாக வந்துடுவார் சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த பூசல் சரி பண்ணலைன்னா கண்டிப்பாக திமுகவுக்கு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.